Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. Page 156.
Gradually, step by step, with full conviction, one should become situated in trance by means of intelligence. And thus the mind should be fixed on the self alone and should think of nothing else.
Yeah. <clears throat> The self, the mind should be fixed in self. We are self and Krishna is also self. So, just like if you fix up your eyes on the sun, then you can see the sun and yourself also. Sometimes in dense darkness, we cannot see ourselves also. That you have experienced. So, I cannot see my body in dense darkness. Although body is with me, I am the body or I am whatever I am, I cannot see myself. That you have got experience. So, if you are in the sunshine, sunlight, then you see the sun as well as yourself. Is it not? Therefore, to see the self means, first of all, see the Supreme Self. The Supreme Self is Krishna. And the Vedas, it is said, Kathopanishad, Nitya Nityanam Chetana Chetananam. The Supreme Self is the chief eternal of all eternals. He is the chief living being of all living beings.
So this Krishna consciousness movement means to fix up in self. To the same example, if you fix up your mind in Krishna, then you can fix up your mind in everything. The same example again, if you take care of your stomach, then you take care of
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். கடந்த சில நாட்களாக பகவத்கீதையின் முக்கியத்துவத்தை நம்ம எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். பகவத்கீதை ஏக சாஸ்திரம், ஒரே ஒரு சாஸ்திரம் பகவத்கீதை, ஒரே ஒரு கடவுள் பகவான், ஒரே ஒரு நாமம் பகவானுடைய திருநாமம், ஒரே ஒரு கர்ம செயல் பகவானுக்கு நம்ம எல்லாரும் சேவை பண்றது. இப்ப ஒரே ஒரு கடவுள் பகவான் அப்படின்னு சொல்றதுக்குன்னா இங்க வந்து 6வது அத்தியாயம் 25வது ஸ்லோகத்துல சொல்ற வலுவான நம்பிக்கையின் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். புத்தியின் மூலம் படிப்படியாக அப்படிங்கிறார். புத்தியின் மூலம் மனம், புத்தி, அகங்காரம். அப்ப புத்தி மூலம்னா இன்டெலிஜென்ஸ், அறிவை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். தன்னில் நிலைத்திருக்க வேண்டும். பொதுவாக மனம் வந்து எதையோ நினைச்சிட்டே இருக்கும், எதையோ நினைச்சிட்டு இருக்கும். ஏன்னா உலகத்துல இன்னைக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான விஷயங்கள் வந்துருச்சு. அதனால மனம் எதையோ நினைச்சிட்டு இருக்கு. ஆனா மனதனுடைய உண்மையான நிலை என்ன அப்படின்னா தன்னில் நிலைத்திருக்க வேண்டும். நான் உடனே இதுக்கு நல்ல உதாரணம் என்ன சொல்றாரு பிரபுபாதர், நாம இருட்டுல இருந்தோம்னா நம்ம உடலையே நம்ம பார்க்க முடியாது. நான் இந்த உடல் சொல்றோம், இந்த இருட்டுல நம்ம போயிட்டோம் வச்சுக்கோங்களேன், இருட்டுல இருந்தீங்கன்னா நீங்க உங்க உடலையே நம்மளால பார்க்க முடியாது. ஆனா அதே நேரத்துல வெளிச்சம் சூரியன் இருந்துச்சுன்னா சூரிய ஒளியையும் பார்க்கணும், நம்ம உடலையும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி தன்னில் நிலைத்திருக்க வேண்டும்னா இங்க வந்து எதை உருப்படுத்தாருன்னா பரமாத்மா. ஏன்னா ஆத்மா பரமாத்மா பரமாத்மா யாரு? கிருஷ்ணர் தான் பரமாத்மா. கிருஷ்ணர் தான் கிருஷ்ண பரமாத்மான்னு நம்ம சொல்லுவோம். வேற யாரையும் நம்ம பரமாத்மான்னு சொல்றது இல்லை. பரமாத்மா அப்படின்னு சொன்னாவே யாரு தான்? கிருஷ்ணன் தான். கிருஷ்ண பரமாத்மா தன்னில் நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னா, ஏன்னா அதான் கடவுள் உபநிஷத்து சொல்றார், நித்தியோ நித்யானாம் சேதனம் சேதானாம் அப்படிங்கிறார். ஏன்னா எல்லா உயிர்வாளிகளும் நித்தியமான உயிர்வாளி யாரு அப்படின்னா பரமபுருஷ பகவான், பரமாத்மா, கிருஷ்ண பரமாத்மா தான் பரமபுருஷ பகவான், நித்தியமான உயிர்வாளி. ஏன்னா அவரும் ஆத்மாவும் இருந்தா தான் இந்த உடல்ல உள்ள எல்லா விஷயமே நடைமுறைப்படுத்தப்படும். அது இல்லைன்னா வந்து உடல் இருந்தும் எந்த பிரயோஜனமே கிடையாது. அதனாலதான் பிரபுபாத் தெளிவா சொல்றார், ஆத்மாவில், அதுவும் யாருல, கிருஷ்ண பரமாத்மாவில் தன்னில் நிறுத்த வேண்டும். அதனாலதான் பிரபுபாத் சொல்றார், ஆத்மாவுக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்க வேண்டும். அதுல பரமாத்மாவுக்கு நாம மிக மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏன்னா நாம் எல்லாருமே உடல் சம்பந்தப்பட்ட கருத்துலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். இப்ப இந்த பரமாத்மா அப்படிங்கிறதுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கலாம்னா, ஒரு சின்ன உதாரணம். இப்ப லட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப லட்டை கொண்டு போய் நீங்க தலையில வச்சீங்கன்னா சுவை தெரியுமா? தெரியாது. லட்டு அதை கொண்டு போய் நம்ம தலையில போய் வைக்கிறோம், சுவை தெரியுமா? தெரியாது. காதுல போய் வைக்கிறோம், சுவை தெரியுமா? தெரியாது. எங்க வைக்கணும்? நாக்குல வைக்கணும். லட்டு இனிக்கும் அப்படிங்கிறது எதுல தெரியுது? நாக்குல தெரியுது. ஓகே, இப்ப நாக்கு இருக்கு, நாக்குல வச்சா தெரியுது. ரைட். இப்ப அதே நேரத்துல ஒருத்தர் இறந்து போயிடும். இறந்து போனவர் வாயிலே நாக்கு இருக்கு. அந்த நாக்குல கொண்டு லட்டு வச்சீங்கன்னா சுவை தெரியுமா? சுவை தெரியாது. ஏன்? அங்க ஆத்மா இல்லை. அங்க என்ன இல்லை? லட்டு இருக்கு, நாக்கு இருக்கு, ஆனா ஆத்மா இல்லைனால அந்த சுவை தெரியாது. அப்ப எது முக்கியத்துவம்? ஆத்மா. ஆத்மா தான் முக்கியத்துவம். அதே நேரத்துல கோமா ஸ்டேஜ்ல ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் கோமா ஸ்டேஜ்ல ஒருத்தர் இருப்பார். அவருக்கு நீங்க போய் லட்டை வச்சாலும் அவரால் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆத்மாவும் இருக்கு. நல்லா புரிஞ்சு, லட்டு இருக்கு, நாக்கு இருக்கு, ஆத்மா இருக்கு. ஆனா லட்டை கொண்டு போய் தலையில வச்சா ஒண்ணும் தெரியாது. லட்டை கொண்டு போய் நாக்குல வைக்கணும். அதே நேரத்துல கோமா ஸ்டேஜ்ல ஒருத்தர் இருந்தாருன்னா அதுவும் ஒண்ணும் தெரியாது. ஏன்னா ஆத்மாவும் இருக்குது, புரியுதுங்களா? ஆனா ஆத்மா பரமாத்மா எப்ப வெளியே போயிட்டாரோ அப்ப மொத்தத்துக்கும் ஒண்ணு. அப்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா ஆத்மா பரமாத்மா கூட இருக்கார். அதனால சொல்றார், பரமாத்மா நித்யோ நித்யானாம் சேதன சேதானாம்.
நாம எல்லாருமே இன்னைக்கு உலகத்துல பகவத்கீதை ஸ்லோகத்தில் வரும் புலனுகர் விஷயங்கள்ல தான் இருக்கோம். புலனுகர் பொருட்கள் தான் இன்னைக்கு மக்கள் பூரா இருக்காங்க. இந்த புலனுகர் பொருட்களை காற்றும் உயர்ந்தது புலன்கள். இந்த புலன்களையும் காற்றும் உயர்ந்தது மனம். இந்த மனதையும் காற்றும் உயர்ந்தது புத்தி. இந்த புத்தியையும் காற்றும் உயர்ந்தது ஆத்மா. ஆத்மாவையும் காற்றும் உயர்ந்தவன் பரமாத்மா. அதனால இங்க சொல்ற தன்னில் நிலைநிறுத்த வேண்டும் அப்படின்னா பரமாத்மாவில் நாம் நிலைநிறுத்த வேண்டும். ஸோ அதுக்கு தான் நல்லா உதாரணம் சொன்னார். எப்படி சூரியன் வெளிச்சத்தை இருந்தா தான் நாம சூரியனையும் பார்க்கலாம், நம்மளையும் பார்க்கிறோம். இருட்டுல இருந்தோம்னா நாம நம்மளையே பார்க்க முடியாது. இன்னைக்கு எல்லாரும் நம்ம எல்லாரும் இந்த உடல் அப்படிங்கிற இருட்டுல ஏதா இருக்கோமே தவிர உடலை தாண்டி எதுவும் தெரியவில்லை மக்களுக்கு. அதனாலதான் பிரபுபாதா சொல்றார், பகவத்கீதையை படிங்க, பகவத்கீதையை கேளுங்க. ஏன்னா இது 6வது அத்தியாயம் 25வது ஸ்லோகத்துல இதை சொல்றாரு. ஏன்னா நம்ம புத்தியை வந்து இன்டெலிஜென்ஸ், புத்தியை நாம பயன்படுத்தணும். அப்ப புத்தியை நம்ம பயன்படுத்தும் பொழுது தன்னில் நிலைநிறுத்த வேண்டும். அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா, பரமாத்மாவில் நாம் நிலை பெற வேண்டும். பரமாத்மா யாரு? கிருஷ்ணர் தான் பரமாத்மா. அதான் சொல்ற நித்தியம் நித்தியம் சேதனம் சேதனம். நித்தியமானவர்கள் பரம உயிர்வாளி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் அடுத்த உதாரணம் சொல்றேன். எப்படி நாம வயிறை கவனிச்சோம்னா உடல்ல உள்ள எல்லா பகுதியும் சக்தி தானே கிடைச்சிடும். தனித்தனியா போய் கவனிக்கணும் அவசியம் இல்லை. நம்ம என்ன செய்யணும்? உடல்ல உணவு எங்க போறோம்? வயிறுக்கு போறோம். ஸோ வயிறுக்கு போடும் பொழுது மற்ற பகுதிகளுக்கெல்லாம் என்ன இருக்கு? தானா சக்தி கிடைச்சிடும். நம்ம தனித்தனியாக கொண்டு போய் காதுக்கோ கண்ணுக்கோ நாக்குக்கோ இது கைக்கோ நம்ம எதுவும் போடுறதில்லை. அதான் சொல்ல வர்றாரு. வகுத்துக்கு நீங்க உணவு போட்டீங்கன்னா உடல் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் போய் சேரும். அதே மாதிரியா மரத்தினுடைய வேருக்கு நீர் ஊற்றுறோம் என்றால் மரம் எல்லாம் தானாக வளரும். அதே மாதிரிதான் இங்க வந்து சொல்றார், வலுவான புத்தியுடன் தன்னில், நான் உடல் அல்ல ஆத்மா, ஆத்மா மட்டும் போதாது, விஷ்ணு பரமாத்மாவில் நம்முடைய மனதை நிலைநிறுத்த வேண்டும். அதுதான் சமாதிங்கிறது. அதான் சமாதி. ஏன்னா மனம் எப்பவுமே அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். அந்த மனதை கொண்டு வந்து தன்னில் நிலைநிறுத்தப்படும் பொழுது நம் மனம் அமைதியாக இருக்கும்.
அதுக்கு தான் பயிற்சி நமக்கு எடுத்துக்கிறோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. எப்ப நம்ம கிருஷ்ண உணர்வுல நம்ம நிலைப்படுத்திட்டோமோ அப்ப எல்லாம் சரியாயிடும். அந்த அந்த அத்தியாய ஸ்லோகத்தை அதான் சொல்ற பிரபுபாதர். நீ தனித்தனியா பயிற்சி பண்ண அவசியம் இல்லைப்பா. நீ எந்த உணர்வு இல்லை, கிருஷ்ண உணர்வு நாம் நிலைநிறுத்தப்படும் பொழுது மனம் எல்லாம் எல்லாம் அதுக்குள்ள அடக்கமாயிடும். அதனால நம்ம பக்தர்கள் இந்த மனதை சரிப்படுத்துறதுக்கு தான் ஒரே வழி என்ன கொடுத்துருக்க, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அதனால நேற்று சொன்னார் இல்லையா, நாமம் ஒரே ஒரு நாமம் தான், ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நாம எல்லோரும் தொடர்ந்து ஜபம் பண்ணும் பொழுது மனம் தன்னில் நிலைநிறுத்தப்படும். இதுதான் சுலபமான வழி. நாக்கு சொல்லணும், காது கேட்கணும். இந்த பயிற்சி நம்ம அதுவும் காலை நேரத்துல, காலையில இப்ப நீங்க எல்லாரும் வர்றீங்க, இன்னும் கொஞ்சம் பேர் முயற்சி பண்ணீங்கன்னா காலையில வந்துடலாம். காலையில நீங்க 4:30 மணிக்கு வந்து பகவானை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் 5:15 இருந்து 6:15 வரை ஒரு 8 மாலை ஜெபம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் முயற்சி பண்ணி பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த அத்வைதாச்சாரியருடைய அவதார தினம். ஆச்சாரியர்களே மிக உயர்ந்த ஆச்சாரியார். ஏன்னா அவருடைய கருணையினாலதான் சைத்தன்ய மகாபிரபுவே இந்த பூமிக்கு அவதாரம் பண்றார். ஏன்னா அத்வைதாச்சாரியர் தான் அப்ப வந்து அப்பவே அவர் பார்க்கிறார், கலியுகத்துல நிலைமையை புரிஞ்சுக்கிட்டார். கலியுகம் மிகவும் மோசமாக இருக்கும், எல்லா ஜீவாத்மாக்களும் கஷ்டப்படுவாங்களே, அவங்களுக்கு விடுவு கொடுக்கிறப்ப பகவான் நீங்க தான் நேரடி அவதாரம் பண்ணணும்னு சொல்லி அவர் தான் கங்கை நதி கரையில உட்கார்ந்து ஒரு துளசி செடி வச்சு டெய்லி துளசிக்கு தீர்த்தம் விட்டு இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் பண்ணி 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 தான் இந்த கலியுகத்துக்கு சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்றார். ஸோ அத்வைதாச்சாரியன் அனுகிரகத்தினாலதான் இன்னைக்கு நாமெல்லாம் கிருஷ்ண பக்தியை பயிற்சி பண்றோம்னா அதுக்கு முக்கியம் வந்து அத்வைதாச்சாரியார், உயர்ந்த ஆச்சாரியார். அவரு விஷ்ணு சிவன் இரண்டும் சேர்ந்த ஒரு அவதாரம். ஸோ அவருடைய இந்த ஆச்சாரிய தினத்தன்றைக்கு நம்ம பக்தர்கள்லாம் மணி 12 மணி வரை ஃபாஸ்டிங் இருக்கலாம். அதுக்கப்புறம் அத்வைதாச்சாரியர் பூஜை பண்ணிட்டு பிரசாதம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இன்னைக்கு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா அவர் தான் நமக்கு மகாபிரபுவை கொடுத்தவர். ஸோ அவர்கிட்ட நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்ம எல்லாரும் ஆன்மீகத்துல முன்னேறணும், ஆன்மீகத்துல பக்தியில முன்னேறணும். அவர் செஞ்சது ஒரே ஒண்ணுதான், வேற இன்னும் பெரிய யாகமோ தானமோ தவமோ எல்லாம் பண்ணல. அவர் சிம்பிள் என்ன செஞ்சார், துளசி நட்டார், அங்க உட்கார்ந்தார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜெபம் பண்ணார், பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணார்.
சைத்தன்ய மகாபிரபு தோண்டிட்டார். அதனால அத்வைதாச்சாரிய விக்கிரகம் அவற்றை நாம் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி கொண்டு ஆன்மீகத்துல முன்னேற சொல்லி.